ராஜீவ் காந்தி இந்த கேள்விகளை அடுக்கி இருக்கிறாரு. நீங்க என்ன அதுக்கான பதில்கள், அல்லது இந்த பயணத்தினுடைய முக்கியமான நோக்கம் அது எவ்வளவு தூரம் நிறைவேறி இருக்கிறது?
மரியாதைக்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிக்கையை நானும் முழுக்க வாசித்தேன். அந்த அறிக்கையை ஒட்டி தான் அவருடைய செய்தி தொடர்பாளர் என்னுடைய நண்பர் கல்யாண சுந்தரம் அவர்களும் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். முதலில் அவர் வைத்த குற்றச்சாட்டு, துபாய் போனார்கள், குடும்பத்தோடு போனார்கள் என்று. எந்த நிறுவனத்தை எங்களுடைய முதலமைச்சருடைய மருமகன் அண்ணன் சபரீசன் சந்தித்தார் என்பதை அவர்கள் பொது வெளியில் வைக்கணும். ஏன்னா அது மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா அரசு பேச்சுவார்த்தை நடத்துகிற போது அரசில் இல்லாத ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவார் என்பது அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கக்கூடாது. இதுக்கு பல வழக்குகள் தொடுக்கப்பட்டு இன்னும் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு இருக்கிறது. இப்படி பேசி எடப்பாடி பழனிசாமி மீதும் அவதூறு வழக்கு இருக்கிறது. ஏன்னா ஆதாரம் இல்லாததை நீங்கள் சரியாக கேட்டீங்க. அதில் சமூக ஊடகங்களை பாதிப்பது என்பது வேறு, ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக அதை சொல்லக்கூடாது. அதாவது ஒரு வதந்தியை பரப்புவது. இவங்களாம் யார்? குடும்பத்தோடு இருக்காங்க. அப்போ கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள திராணியற்று ஒரு வதந்தியை பரப்புவது, குடும்பத்தை பாருங்க அப்படின்னு. அந்த வதந்தியில் குளிர்காயிற ஒரு இயக்கமாக அதிமுக மாறிடுச்சோங்கிற ஒரு அச்சம் எனக்கு இருக்குது. முதல்ல அப்படிப்பட்ட வதந்தி செய்திகளை முதல்ல நிறுத்துங்க.
இல்லை, கூட இருந்த காட்சிகள், வீடியோ காட்சிகள்லாம் அவரும் சென்றாரே அப்படிங்கிற அடிப்படையில் கேள்விகள் வைக்கிறேன்.
இல்லை, சென்றாருங்கிற பயணம் என்பது முதலமைச்சரோடு குடும்பம் செல்வதற்கு எல்லா உரிமையும் இருக்குது, குடும்பம் இருக்குது, குடும்பத்தோடு போகிறார்.
ஓகே, ஃபைன்.
அதை நீங்கள் அதை அரசு பயணத்தை எங்கேயா குடும்பத்தோடு போகக்கூடாதுன்னு சட்டம் தடுக்கிறதா? சட்டம் போட்டிருக்கார்களா? அது அது எதுவும் இல்லை. போகும்போது சொல்லிட்டு போனோம், அவ்வளோதான். அது சொல்லிக் கொண்டு தான் போயிருக்கிறார். ஆனால் தனியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கிற பொய் அபாண்டமான செய்திகளை மீண்டும் மீண்டும் சொல்வதை அதிமுக கட்சி தொடர்ச்சியாக இது ஒரு பித்தலாட்ட பிரச்சாரத்தை செய்து கொண்டே இருக்கிறது. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்று கையில் எடுத்தார், வழக்கை சந்திக்கிறார். இன்று என்னுடைய நண்பர் கல்யாண சுந்தரம் அவர்களும் கையில் எடுத்திருக்கிறார்கள். அது ஒரு அபானா குற்றச்சாட்டு. ரெண்டாவது, நான் தரவுக்குள்ள வர விரும்புகிறேன். மரியாதைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முன்பு ஆட்சி பொறுப்பில் இருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தினார். மாநாட்டில் ஒரு குதிரையெல்லாம் பாய்ந்து வைந்து அவரை வணங்கி ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார்கள். அந்த தொழில்நுட்பத்தில் அவர் இறுதியாக அறிவித்தார், 3 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு நாங்கள் ஈர்த்திருக்கிறோம் என்று. அந்த ஆண்டுக்கு அடுத்த ஆண்டு வந்த ஆளுநர் அறிக்கையிலே அரசு அறிக்கையில் சொன்னது 79,000 கோடி ரூபாயை நாங்கள் முதலீட்டை ஈர்த்தோம் என்று. 3.5 லட்சம் ரூபாயை நாங்கள் முதலீட்டை ஈர்த்தோம் என்று உலக தொழிலாளர் மாநாடு நடத்தினோம் என்று ஊர் முழுக்க பிளக்ஸ் வைத்தவர்கள் அரசு அறிக்கையில் வந்தது வெறும் 79,000 ரூபாய். அதுக்கடுத்து மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 13 நாள் பயணமாக இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு சென்றால்
இல்லை, பொதுவாகவே MOU sign பண்ணுறதுக்கும் கன்வெர்ட் ஆகிறதும் மாற்றம் இருக்க தானே செய்யும்.
எஸ் எஸ் அது ஒத்துக்கணும். அதை வந்து ஒரு அரசு திராணியோடு ஒத்துக்கணும், நாங்களும் ஒத்துக்கிறது. அப்போ வந்து நாங்கள் 3 லட்சம் முதலீடை ஈர்த்தோம் என்று ஊர் முழுக்க பிளக்ஸ் வைக்கக்கூடாது.
ஓகே,
அடுத்து மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 13 நாள் வெளிநாடு போனார். வந்துவிட்டு சொன்னார், அவர் தெளிவாக சொன்னார், 8,810 கோடி ரூபாய் முதலீட்டை நான் ஈர்த்திருக்கிறேன், 41 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்று. திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பேற்றுன்னு சொன்னது, நீங்கள் 8,810 கோடி சொன்னீங்க, நிறுவனத்தை பற்றியில் ஒன்றுமே இங்கே இல்லை.
ஒப்பந்தம் போட்டோம் சொன்னீங்க, ஒன்றுமே தொடங்கலை, ஏன் நீங்கள் அன்றைக்கி வெள்ளை அறிக்கை வெளியிடலைங்க நாங்கள் கேட்டோம்.
சரி,
இன்னைக்கு இந்த கேள்வி எங்களை நோக்கி கேட்குறாங்க, ஏன் வெள்ளை அறிக்கை வெளியிடலன்னு. இந்த பயணம் தொடங்குவதற்கு முன்பு பத்திரிகையாளர் கேட்டபோது மாண்பு முதலமைச்சர் சொன்னார், வெள்ளை அறிக்கை உறுதியாக வெளியிடப்படும், எந்தெந்த நிறுவனங்கள் வந்திருக்குன்னு சொல்லப்படும், டேட்டாஸை கொடுக்குறோம். ஆனால் தொழில் செய்கிற நிறுவனங்கள் சில பேர் நாங்கள் இப்படி சொன்னால் இந்த இப்போது இருக்கக்கூடிய இந்தியாவுடைய அரசியல் சூழலில் ஒன்றிய அரசு பிணக்கத்துக்கும் சில நிறுவனங்கள் தங்கள் பெயரை வெளியிடுவதற்கு அச்சப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்ன காரணம் சொன்னாங்க. ஆனால் அறிக்கை வெளியிடப்படும் என்று தான் சொல்லியிருக்க முடிய தட்டி கழிக்கல. ஆனால் 13 நாள் பயணம் போயிட்டு இன்னைக்கு கேட்கிற ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்று வெள்ளை அறிக்கை வெளியிட்டார் என்றால் ஒரு நிறுவனம் கூட கூட்டி வரப்படவில்லை. அதற்கு மாறாக வந்து என்ன பண்ணாரு, உலகம் முழுக்க ஈர்த்துட்டார். பரவாயில்ல, அரசுடைய நீங்க சொல்ற மாதிரி ஒரு தந்திரம் தான், போய் சந்திக்கணும். முதலமைச்சர் ஏன் போனார், நீங்க சொன்னதுதான். முதலமைச்சர் ஏன் போனார் என்றால் ஒரு நம்பகத்தன்மை, ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் வருகிறார் என்று. இதனால் என்ன லாபம் வந்தது, அதான் முக்கியம். இந்த பயணத்தை என்ன லாபம் வந்தது?
என்ன இது வரைக்குமானது அல்லது இனி வரப்போகுது அப்படின்னு என்ன?
எஸ், இதுவரைக்கும் என்ன வந்ததுன்னா, மரியாதைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து வெளியே போன போது தொழில் செய்ய உகந்த மாநில பட்டியலில் ஒன்றிய அரசு வெளியிட்ட பட்டியலில் 14வது மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது. இன்று 3வது மாநிலத்திற்கு உயர்ந்திருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, 2022-23 ஆண்டுக்கான ஒட்டுமொத்த உலக சந்தையில் 5வது பொருளாதார நாடாக இந்தியா இருக்கிறது.
எந்த அறிக்கை இது?
5வது பொருளாதார நாடு, அது உலகம் ஏற்றிருக்கு. அதில் இந்தியாவிற்கு வந்த முதலீடு கடந்த 2021-22 46.3 பில்லியன்ஸ். 5வது நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவிற்கு 46.3 பில்லியன்.
ஓகே, ரைட்,
அது அடுத்த ஆண்டு 2022-23 அது 44.42 பில்லியனா குறைஞ்சிருக்கு, 2 பில்லியன் குறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கிற சூழலில் கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டு முதலமைச்சர்களுடைய பயணத்தின் விளைவாகவும் தொழில்துறை அமைச்சர்களுடைய கேந்திரமான நடவடிக்கையினாலும் இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் சொன்னார்ல, சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் எல்லா கோப்புகளுக்கும் முதலமைச்சர் போய் காத்திருக்க வேணாம், நீங்கள் முதலமைச்சர் கதவை தட்ட வேணாம், அதற்கு மாறாக எளிமையாக்கி அந்த துறையை எனக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி முதலமைச்சர் துரிதமான நடவடிக்கையின் காரணமாக இந்திய மாநிலங்களில் 37 விழுக்காடை முதலீட்டை கர்நாடகா இழந்தாலும் ஒட்டுமொத்த அளவில் இந்தியா 2 விழுக்காடு இழந்தாலும் தமிழ்நாடு 12.44 விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. இதை சொன்னது நாங்கள் இல்லை, இந்தியாவுடைய தொழில்துறை அமைச்சகம். இதைத்தான் சாதிச்சிருக்கோம்.
சரி,
போன முறை போனீங்களே என்ன பண்ணீங்கன்னு இப்போ கேட்டாங்க. இது எல்லா ஊடகத்திலும் சொல்லியாச்சு. பத்திரிகை படிக்கிற பழக்கம் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். படித்திருந்தால் அந்த தரவு கூட சொல்லியிருப்பார். போன ஆண்டு போனதுல முதல் கட்டமாக நாங்கள் சொன்னோம்ல, அதாவது 10,000 கோடி ரூபாய் ஒப்பந்தம் போடப்பட்டது என்று, அதுல 990 கோடி ரூபாய்க்கு 5 தொழில் புரிந்த ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வந்துருச்சு.
ஓகே
இன்னைக்கு நடைமுறைக்கு வந்துருச்சு. 3796 கோடி ரூபாய்க்கு கட்டுமானம் நடந்திருக்கிறது.
ஓகே,
மீதி இப்போ பூர்வாங்க பணி இருக்கிறது. இப்போ நாங்கள் தகவலோடு வச்சிருக்கோம்.
சரி,
ஏன் தொழில் உகந்த மாநிலம் உடனே சொல்றாங்க.
எந்த நிறுவனங்கள் எங்கே இருக்குது அதை சொல்லிட்டீங்கன்னா அது வெள்ளை அறிக்கை ஆயிருமே.
தமிழ்நாடு அரசு தொழில்துறையுடைய தகவலும் தமிழ்நாடு அரசுடைய தொழில்துறை அமைச்சகமும் ஒன்றிய தொழில்துறை அமைச்சர் டேட்டாஸ். இது வந்து நீங்கள் நான் பொய் சொல்கிற வாட்ஸ்அப் வதந்தியோ இல்லை சமூக ஊடக கருத்தை இல்லை. இந்த தகவல் நான் முடிச்சுக்கிறேங்க.
வதந்திதான் ராஜீவ். நீங்க நான் வெளிப்படையாக கேட்கிறேன், எந்த நிறுவனங்கள் வந்திருக்கிறது என்பதை சொல்லிவிட்டால் அதுதானே வெள்ளை அறிக்கை.
கல்யாண சுந்தரம், நான் முடிச்சிடறேங்க.
அது மக்களிடம் வைத்த வெள்ளை அறிக்கை ஆகிவிடுமே.
வெள்ளை அறிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் வெளியிடுவார்.
அதை ஏன் தயங்குறீங்க?
இந்த செய்தி அறிக்கையில் நான் இந்த
வைக்கிற வெள்ளை அறிக்கையாக அது இருக்குமே, நீங்கள் தகவலை சொல்லிடலாமே.
இல்லை தகவல் சொல்ல 990 கோடி ரூபாய் அரசு அறிவிப்பில் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கோம். வெள்ளை அறிக்கை முதலமைச்சர் வெளியிடுவார். நாங்கள் ஒன்று போய் ஓடி ஒளியிற இயக்கம் இல்லை.
நிறுவனங்கள்ங்கிறீங்க, இந்த கட்டுமானங்கள்ங்கிறீங்க, எந்த இப்போ உதாரணமா ஒரு செய்தியும் கூட நீங்க இடைமறிச்சதுக்கு மன்னிக்கணும்.
ரெண்டாவது மிக முக்கியமாக
அதாவது உலக முதலீட்டாளர் மாநாடு 2019 3,00,500 கோடி நாங்க முதலீட்டை கொண்டு வந்தோம் என்று சொன்னபோது 2019 சட்டமன்றத்திலே கொடுக்கப்பட்ட அறிக்கை என் கையிலே இருக்கிறது. நீங்கள் எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் படிச்சு காட்டுவேன். 27 விழுக்காடு பணிகள், அதாவது முதலீடு உள்ளே வந்து விட்டதும் எந்தெந்த நிறுவனங்கள் அதில் அந்த கம்பெனியை கொண்டு வந்திருக்கிறதுங்கிறதை மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் பொதுச் செயலாளர் வெளியிட்டிருக்கிறார்.
ஆளுநர் அறிக்கையிலே வெறும் 70,000 கோடி அந்த அறிக்கையில் இருக்கிறது.
அதுல நீங்க இப்ப நீங்க விரும்புனீங்கன்னா கம்பெனி பேரை நான் படிச்சு காட்டுவேன். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க
இல்ல இல்ல அது இல்லைங்க, இல்ல
27
5 ஆண்டுகளுக்கு முன்னாடி 6 ஆண்டுகளுக்கு
இல்ல நிறுவனம் பேர் எல்லாமே வாசிக்கலாம்.
அவர் சொல்றதே மாற்றுகிறது.
முன்னாடி பிரச்சனைக்கு இவ்வளவு கவலைப்படுறீங்களே, இன்றைக்கு இருப்பதை சொல்ல என்ன பிரச்சனை?
27 விழுக்காடு சொல்றீங்க, எவ்வளவு அமௌண்ட்டா அது வந்து இன்வெஸ்ட் ஆயிருக்கு? அதுதான் அவர் முரண்படுறார். ராஜீவ்காந்தி சொல்றது நீங்க சொல்றது 3.5 லட்சம் கோடி, ஆனா வந்தது 70,000 சில்லற கோடி தான் வந்துச்சு அப்படிங்கிறாரு.
அப்படின்னா நீங்க சட்டமன்றத்துக்குள்ள எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல
சட்டமன்றத்துக்குள்ளே கொடுக்கப்பட்ட அறிக்கையை தான் நான் வாசிக்கிறேன், சரிங்களா?
பாஸ்கானுங்கிற ஒரு
அந்த ஓராண்டு காலத்திற்குள், அதாவது கொரோனா அந்த பிரச்சனை வருவதற்கு ஓராண்டு காலத்துக்கு முன்புள்ளாக 27 விழுக்காடு முதலீடு உள்ளே வந்து அந்த எந்தெந்த நிறுவனங்கள் பணியை தொடங்கி இருக்கிறார்கள் என்கிற அறிக்கையை முதலமைச்சர் அன்றைக்கு கொடுத்திருக்கிறார்.
எஸ் எஸ் ஓகே,
இல்ல, அதாவது நண்பர் கல்யாண சுந்தரத்துக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னிடம் இருக்கிறது, நீங்கள் விரும்பினால் நான் படித்து காட்டுகிறேன்.
ஒரு தொழிற்சாலை தொழில் தொடங்க வந்தோம். இங்கே இருக்கிற தொழில்துறையில் கமிஷன் கரப்ஷன்களால் நாங்கள் இங்கே விட்டு ஊரை விட்டே போய் ஆந்திராவுக்கு போகிறேன்னு சொன்ன நிகழ்வு நடந்தது. மீண்டும் அந்த தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு வந்தது.
ராஜீவ், கர்நாடகத்திற்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் இந்த 3 ஆண்டுகளில் போன நிறுவனங்கள் எவ்வளவு நான் பட்டியலிடவா?
நான் முடிச்சிடறேன். இல்லை இல்லை, அதாவது பல பேர் பல தொழில் அதாவது பட்டியல் போடலாம். ஆனால் கேந்திரமாக இந்த நாட்டுடைய பொருளாதார புள்ளியியல் அடிப்படையில் உயர்ந்திருக்கா இல்லையா?
சரி. இப்போ இந்த பயணத்தில் அமெரிக்க பயணத்துடைய நோக்கம் அடிப்படையா என்ன விஷயங்களாக இருந்தது, அதில் எவ்வளவு தூரம் ரீச் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறேன்.
அடிப்படை நோக்கம் அங்கே அமெரிக்காவில் 500 பெருநிறுவனங்கள், குறிப்பாக உலக நாடுகள் முழுக்க இண்டஸ்ட்ரியல் பண்ணுற பெருநிறுவனங்கள் இருக்கிறது.
ஓகே, ஃபார்ச்சூன் 500 சொல்றீங்க. ஆமாம், சரி
அந்த நிறுவனங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினால் தமிழ்நாடு உகந்த மாநிலமாக இருக்குது. குறிப்பாக ஐடி செக்டாரில் நிகழ்வு வளர்கிற தொழில்களில் உகந்த மாநிலமாக இருக்குது.
சரி, ஓகே
அவர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் தான் நேரடியாக முதலமைச்சரை பேச்சுவார்த்தை நடத்தினால் சரியாக இருக்கிற எண்ணத்தில் தான் இதை சாதித்திருக்கிறோம்.
ஓகே
போன மூணு நாள்லேயே ஒரு 500 கோடி ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது.
ஓகே.
இது இப்போ எல்லா முயற்சியும் சரியாகுமா?
இல்லை, இப்போ இன்னொரு கேள்வி என்ன வருது சாமானியர்கள்ட்ட, ஒப்பீட்டளவில் இது பெரிய தொகையா அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. இப்போ இன்னும் அது தொகை அடிப்படையில் பார்க்குறீங்களா? இந்த பயணத்தினுடைய அடிப்படையான நோக்கம் எப்படி இருக்கு?
இல்லை, பயணம் வந்து அதாவது 100 விழுக்காடு வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணம், வெற்றி பெறும் நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கிறது.
ஓகே ஓகே ஓகே,
மாண்பு முதலமைச்சர் முயற்சி எடுக்கிறார். அந்த நிறுவனத்தை கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வரணும். இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியல், இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உறவு, இதெல்லாம் பல்வேறு சாத்தியக்கூறு இருக்குது.
சரி சரி, okay okay
ஆனால் முயற்சியே பண்ண மாட்டோம்னா இருக்க முடியாது. முயற்சி செய்து வந்திருக்க விட சாதித்திருக்கிறோம். அதெல்லாம் டேட்டாவோட சொல்லிட்டேன்.
okay
தொழில் செய்ய உகந்த மாநிலத்தை 14வது இடத்தில் இருந்த மாநிலம் இன்று 3வது இடத்துக்கு வந்திருக்கிறது.
okay, fine,
பல மாநிலங்கள் தொழில் வாய்ப்பை இழந்தாலும் தமிழ்நாடு இன்று முன்னேறி கொண்டிருக்கிறது 12 விழுக்காடுன்னு. அதை விட ரொம்ப முக்கியம், உடனே நாங்கள் சட்ட ஒழுங்கு பாருங்க. ஏன் அமெரிக்காவில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லையா?
அமெரிக்காவில் நீங்கள் நிற்கக்கூடிய தெப்ட் இல்லையா? ஏன் தொழில் வளருது? சட்ட ஒழுங்கு என்பது அரசு எந்திரத்தில் இருக்கத்தான் செய்யும். அந்த சட்ட ஒழுங்கை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துருந்தோமா? அந்த சட்ட ஒழுங்கை கண்டு காணாமல் போனோமா? உடனே பல பேர் இங்கே பாருங்க, அதாவது பள்ளிக்கூடத்தில் டாய்லெட் இல்லைங்க, டாய்லெட் இல்லாதவருக்கு அட்ரஸ் பண்ணப்படுது. டாய்லெட் இல்லை என்றால் அதை சரி செய்வதற்கு அட்ரஸ் பண்ணுறோம். அதற்காக பாதுகாப்புக்கு ஏன் நிதி ஒதுக்குனீங்க, காவல்துறைக்கு ஏன் நிதி ஒதுக்குனீங்க கேள்வி என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
Okay
ஒரு துறையை மட்டும் பார்க்க முடியாது, எல்லா துறையும் சேர்ந்து வளர்வதுதான் வளர்ச்சி.
okay
வருகிற குறைகளை நோக்கி வருகிற போது இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறதா? அதுதான் முக்கியமான கேள்வி. இந்த அரசு செவி கொடுத்து கேட்டு கண்டுகொள்கிறது.
okay okay right.
இங்க.
முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன், தொடர்ந்து பேசலாம்.